எங்கள் பிதாவாகிய தேவனுக்கும் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவுக்கும் பரிசுத்த ஆவியானவருக்கும் ஸ்தோத்திரமும் துதியும் கனமும் மகிமையும் வல்லமையும் ஞானமும் பலமும் சதா காலங்களிலும் உண்டாயிருப்பதாக. எசேக்கியேல் தீர்க்கதரிசன புஸ்தகம் 7ஆம் அதிகாரம் வசனங்கள் 23 முதல் 25 வரை. ஒரு சங்கிலியை பண்ணிவை, தேசம் நியாயத்தீர்ப்புக்குள்ளான இரத்த பழிகளால் நிறைந்திருக்கிறது, நகரம் கொடுமையால் நிறைந்திருக்கிறது. ஆகையால் புறஜாதிகளின் துஷ்டர்களை வர பண்ணுவேன், அவர்கள் இவர்களுடைய வீடுகளை சுதந்தரித்துக் கொள்வார்கள். பலவான்களின் பெருமையை ஒழிய பண்ணுவேன், அவர்கள் பரிசுத்த ஸ்தலங்கள் பரிசுத்த குலைச்சலாகும். சங்காரம் வருகிறது, அப்பொழுது சமாதானத்தை தேடுவார்கள், ஆனாலும் அது கிடையாது என்பதே. தகப்பனே, உம்முடைய வார்த்தைகளுக்காக உமக்கு நாங்கள் மகிமை செலுத்துகிறோம். எச்சரிக்கையாய் எதிர்காலத்தில் என்னென்ன காரியங்கள் நடக்கும் என்று நீர் எங்களை போதித்து கொண்டிருக்கிறீர் அப்பா. உம்முடைய வசனங்களை நாங்கள் வாசித்து அறிந்து கொள்ள கர்த்தர் கிருபை செய்து கொண்டிருக்கிறீர். நன்றி ஆண்டவரே. இந்த நாட்களிலே இந்த வசனங்களை வாசிக்கிற நாம், கேட்கிற நாம் ஒன்றை நாம் நினைத்து கொள்ள வேண்டும். தேவனாகிய கர்த்தர் நியாய தீர்ப்புக்கென்று நாளை குறித்திருக்கிறார். பாவம் பெருகியிருக்கிறது. நம் கண்களுக்கு முன்பதாக பார்க்கும் பொழுது பலவிதமான துஷ்ட மரணங்கள், விபத்தின் மூலியமாக நாய் கடித்து இறந்தவர்கள், மாடு முட்டி இருந்தவர்கள், தூக்கிட்டு தற்கொலை செய்தவர்கள், இப்படி பலவிதமான துஷ்ட மரணங்கள் ஏற்பட்டு கொண்டிருக்கிறதை நம்ம பார்த்து கொண்டிருக்கிறோம். இது கர்த்தரால் அனுமதிக்கப்பட்டதே. இந்த கடைசி நாட்களிலே பிசாசின் கட்டுகள் அது தளர்த்தப்பட்டு அவனுடைய ஆளுகைக்குள்ளாக தான் தேசங்கள் நடந்து போய் கொண்டிருக்கு. இதை உணர்ந்தவர்களாகிய நாம் தேவனுக்கு பயப்பட வேண்டும். அவருடைய வார்த்தைகளுக்கு நாம் செவிசாய்க்க வேண்டும். துஷ்ட மனுஷனுடைய எல்லா பொல்லாங்குக்கும் கர்த்தர் நம் நீங்களாக்கி ரட்சிக்க வேண்டுமானால், நம் குடும்பத்தை தேவன் பாதுகாத்து கொள்ள வேண்டுமானால், கர்த்தர் நமக்கு கொடுத்திருக்கிற கிருபையான இந்த நாட்களிலே தேவனை பற்றி கொண்டு கர்த்தருடைய யோசனையின்படி அவருடைய சித்தத்தின்படி நாம் செயல்பட முயற்சிக்கும் பொழுது தேவன் மகா இரக்கமாய் கிருபையாய் எல்லா நாட்களிலும் வருகிற பொல்லாத காலங்களிலும் நம்மளை வேலி அடைத்து பாதுகாக்க அவர் இரக்கமுள்ள தேவனாயிருக்கிறார். அவருடைய இரக்கங்களுக்கு முடிவில்லை என்று வேதத்தில் வாசிக்கிறோம். ஒவ்வொரு நாளும் அவருடைய கிருபை புதியதானது. கர்த்தர் தம்முடைய கிருபையினாலும் நம்மளை நிரப்புவாராக. பரிசுத்த கரத்தினாலே நம் குடும்பங்களை எல்லாம் நம் வேலி அடைப்பாராக. பரிசுத்தமாயிருக்கிறவன் இன்னும் பரிசுத்தமாயிருக்கட்டும் என்றார். நீதி செய்கிறவர்கள் இன்னும் நீதி செய்யட்டும் என்றார். அப்படியே வாய்க்கட்டும். ஆமீன். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமீன்.